அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, ஆகஸ்ட் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு பல அதிரடியான மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேலையை மாற்றி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவானின் நட்சத்திர பயிற்சி, குரு நட்சத்திர பயிற்சி, சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் பாதசனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. ஆனால் அதே வேளையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனி பகவான் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் வலம் வருகிறார். ஜென்ம ராசியில் இறுதி தருவாயில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பு இரண்டு அமைப்புகளிலுமே ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இரண்டு அமைப்புகளுமே ஏழரை சனியில் முதல் ஐந்து ஆண்டுகளை கடக்கக்கூடிய சூழலை உருவாக்குவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி முழுமையாக ஐந்து ஆண்டுகளை கடந்து பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். எனவே பல்வேறு வகையான சிரமங்கள், நெருக்கடிகள் உறுதியாகவே இந்த வேளையில் கட்டுக்குள் இருப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. வாக்கியத்தின்படி பார்த்தாலும் திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் இந்த வேளையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருக்கிறது என்றாலும் கூட அந்த சிரமங்கள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என இருக்கக்கூடிய காரியங்களை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நன்கு சிறப்பானதாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவுல நெருக்கடி, சிரமம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள்ல நிச்சயமாக நல்ல முடிவெடுக்கக்கூடிய வகையில் மற்றவர்களின் ஆலோசனையை உணர்ந்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் மற்றவர்களின் ஆலோசனையை முழுமையாக உதறி தள்ளிவிடாமல் அதில் இருந்து தேவையான கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை வாழ்வில் செயல்படுத்துவதன் மூலம் உறுதியாகவே நேர விரயம், பண விரயம் என்று சொல்லக்கூடிய பல விஷயங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான மாறுதல் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் நாம் ஒரு செயலை செய்ய முயற்சி செய்கிறோம் என்றால் உறுதியாகவே அதே செயலை மற்றொருவர் செய்ய முயற்சி செய்திருப்பார். அப்படி செய்திருக்கும் போது அவரினுடைய கருத்தையும் ஆராய்ந்து பார்க்கும் போது வரக்கூடிய பல சிக்கல்களை முன்கூட்டியே கணித்து அவற்றை விட்டு விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் ஒரு நீண்ட தூர பயணம் ஒன்றை திட்டமிடுகிறாருங்க. அப்படி நீண்ட தூர பயணத்தை திட்டமிடும் போது அவர் கடந்து செல்லக்கூடிய வழியில் மிக வலுவாக முதல் பாதியில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இரண்டாவது பாதியில் முதற் பகுதியிலே பாலைவனம் இருக்கிறது. அந்த பகுதியை கடப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றாக இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த பாலைவனத்தை கடப்பதற்காக தனியாக நன்கு திட்டமிடுகிறாருங்க. அப்படி நன்கு திட்டமிட்டு அந்த பாலைவன பகுதியில் எவ்வளவு தேவை தண்ணீர், எவ்வளவு உணவு தேவை என்பதை உணர்ந்து அதை விட இரண்டு மடங்கு எடுத்துக்கொண்டு செல்கிறார். அப்படி எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய அந்த நபர் மற்ற பகுதிகளில் எளிதாக வந்துவிட்டாலும் பாலைவன பகுதியில் அவர் நினைப்பதை காட்டிலும் சற்று கூடுதல் சிரமம்தான் ஏற்படுகிறது. என்னவென்றால் அவர் கணித்ததை விட அங்கு வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அவர் நினைத்ததை காட்டிலும் தேவையான அளவிற்கு தண்ணீர், உணவு என்று கணித்த அத்தனையும் விரைவாக தீர்ந்து விடுகிறது. அப்படி தீர்வது மட்டுமல்லாது அவள் முக்காவாசி தூரத்தை கடக்கக்கூடிய சூழலிலேயே அவருக்கு முழுமையாக ஆற்றல் இழப்பும் வருகிறது. உடனே அடுத்து பாலைவன பகுதியில் ஏதாவது உணவு தண்ணீர் கிடைக்கிறதா என்று தேடுகிறார். ஒன்றும் கிடைக்கவில்லை. தூரத்தில் ஒரு வீடு போன்று ஒன்று தெரிகிறது. உடனே அங்கு சென்று பார்க்கலாம் என்று விரைவாக அங்கு செல்கிறாருங்க. அப்படி விரைவாக சென்ற அந்த நபர் அந்த வீட்டிற்கு முன்னே இருக்கக்கூடிய ஒரு அடி பம்பு ஒன்றை பார்க்கிறார். அந்த பம்பை பார்த்தவுடன் அதிலிருந்து தண்ணீர் வருமா என்று முயற்சி செய்யலாம் என்று முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறார். ஒரு முறை, இருமுறை, பல முறை முயற்சி செய்கிறார். ஐம்பது அறுபது தடவை முயற்சி செய்தாலும் அதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரவில்லை. எனவே இது வேலை செய்யாது என்பதை உணர்ந்து கொண்ட அந்த நபர் அடுத்து என்ன செய்யலாம் என்று அந்த வீட்டிற்குள் சென்று பார்க்கிறாருங்க. அப்படி அந்த வீட்டிற்குள் சென்று பார்க்கும் போது அவர் எதிரே மேஜையின் மீது ஒரு டேபிளில் தண்ணீர் பாட்டில் இருக்கிறது. தண்ணீர் பாட்டிலை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடையக்கூடிய அந்த நபர் விரைவாக சென்று அந்த தண்ணீர் பாட்டிலை எடுக்கிறார். அப்படி தண்ணீர் பாட்டிலை எடுக்கும் போது அந்த தண்ணீர் பாட்டிலுக்கு அடியில் ஒரு குறிப்பு ஒன்று இருக்கிறது. அது என்ன குறிப்பு என்றால், அந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்தவுடன் அந்த தண்ணீரை குடித்து விடாதீர்கள் என்று எழுதியிருக்கிறது. ஏனென்றால் இந்த தண்ணீரை குடித்து விட்டீர்கள் என்றால் அது உங்களுடைய தாகத்தை முழுமையாக பூர்த்தி செய்யாது. ஆனால் அதே சமயம் அந்த தண்ணீரை வெளியில் இருக்கக்கூடிய பம்பில் கொட்டி அதற்கு பிறகு நீங்கள் அந்த பம்பிலிருந்து தண்ணீர் எடுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது நிறைய தண்ணீர் வரும், உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் என்று எழுதியிருக்கிறது. இதை பார்த்தவுடன் அவருக்கு ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஏனென்றால் அவர் ஏற்கனவே ஐம்பது அறுபது தடவை முயற்சி செய்துவிட்டார். ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரவில்லை. ஆனால் இப்போது இந்த தண்ணீரை மட்டும் ஊற்றினால் எப்படி வரும் என்ற குழப்பம் இருக்கிறது. அதே சமயம் தண்ணீர் வந்தால் பரவாயில்லை, வரவில்லை என்றால் நம்மளுடைய நிலைமை இன்னும் மோசமாகிவிடும் என்று நினைக்கக்கூடிய அந்த நபர் என்ன செய்யலாம் என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருக்கிறார். இதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் கும்பராசிக்காரர்கள் பல நேரங்களில் இது போன்ற சிக்கலை நாம் வாழ்வில் யதார்த்தமாக சந்தித்திருப்போம். என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் பல்வேறு வகையான சங்கடங்களை உருவாகியிருப்போம். ஆனால் அதற்கு முன் அந்த பணியை செய்தவர்களுடைய ஆலோசனையை கேட்டால் நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவதற்கான சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுபோன்றுதான் இவரும் இதற்கு முன் இந்த வழியில் பயணித்தவர்தான் இந்த குறிப்பை எழுதியிருக்க வேண்டும் என்று நம்புகிறாருங்க. அதனால் அவர் சொன்னபடியே அந்த தண்ணீர் அனைத்தையும் அந்த பம்பில் கொட்டி நீரை இறைக்கலாம் என்று முயற்சி செய்கிறார். அப்படி முயற்சி செய்யும் போது ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை முயற்சி செய்கிறார். ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரவில்லை. இது வேலை செய்யவில்லையோ என்று கலக்கமடையவில்லை. தொடர்ந்து நான்கு ஐந்து என முயற்சி செய்கிறார். அப்படி முயற்சி செய்யும் போது அதில் இருந்து தண்ணீர் சிறிது சிறிதாக வர ஆரம்பிக்கிறது. அதற்கு பிறகு தண்ணீர் நிறைய வருகிறது. தண்ணீர் நிறைய வரும்போது அவருடைய தாகம் முழுவதையும் தீர்க்கக்கூடிய அளவிற்கு தண்ணீரை பருகுகிறாருங்க. அதற்கு பிறகு தேவையான அளவிற்கு, பயணத்திற்கு தேவையான அளவிற்கு தண்ணீரையும் தனது பாட்டிலில் சேகரிக்கிறார். அதற்கு பிறகு மறக்காமல் அந்த நபர் என்ன செய்கிறார் என்றால், அந்த மேஜையின் மீது இருந்த பாட்டிலிலும் தண்ணீரை முழுமையாக நிரப்பி வைக்கிறார். அதே மேஜையின் மீது கொண்டு போய் வைக்கிறார். கொண்டு போய் வைத்தது மட்டுமல்லாது அந்த மேஜையின் குறிப்பின் கீழ் இவருடைய கருத்து ஒன்றையும் எழுதுகிறாருங்க. நாம் இப்போது படம் பார்த்து ரிவ்யூ சொல்வது, ஹோட்டலுக்கு ரிவ்யூ சொல்வது போன்று இவருடைய கருத்தையும் அங்கு பதிவிடுகிறார். அது என்னவென்றால், இது நன்றாக வேலை செய்கிறது என்று எழுதுகிறாருங்க. இதை பார்த்து இவர் பின்னால் வரக்கூடிய நபர்கள் பயன்பெற வேண்டும் என்று அந்த கருத்தை எழுதுகிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் கும்பராசிக்காரர்கள் பல நேரங்களில் சிக்கல் சிரமம் என்று இருந்தாலும் கூட இவற்றிலிருந்து வெளிவருவதற்கு பல நல்ல கருத்துகள் பயனுள்ளதாக அமையும். எனவே நல்ல கருத்துக்களை உள்வாங்கி கொண்டாலே சிறப்பான முடிவுகளை எடுத்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் ஏழரை சனியின் இறுதி தருவாயில் கடைசி இரண்டரை ஆண்டுகளுக்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் அற்புதமான வாய்ப்புகள் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் உண்டு. அதே போன்று திருக்கணிதத்தின்படியும் மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை சனி பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஜென்ம ராசியில் ராகுவும் சப்தமத்தில் கேதுவும் இருப்பதால் பெரிய அளவில் சிரமம் இல்லை. ஏனென்றால் ராகு பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார், கேதுவும் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. அஷ்டமம் விரயத்தை விட்டு விலகியிருப்பது நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சின்ன சின்ன தடைகள் வரலாம். பெரிய அளவில் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பெரிய அளவில் நெருக்கடிகளை கும்பராசிக்காரர்கள் சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. எனவே உங்களுடைய பணிகளை திறன்பட மேற்கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு வலம் வருகிறாருங்க. குரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் அமர்ந்திருக்கிறார். குரு ஐந்தில் இருப்பது மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எல்லாவற்றிலும் நிறைந்த நன்மையையும் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதோடு கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசி ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களிலும் கிடைப்பதால் புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். சுப நிகழ்வுகள் நினைப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுவதோடு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது குரு பகவானுடன் இணைந்து சுக்கிரனும் முற்பகுதியில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார், பிற்பகுதியில் யோகஸ்தானத்தில் அமர்கிறார். குரு சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை அள்ளி கொடுப்பதால் நினைப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறையில் அபரிவிதமான வளர்ச்சி சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் மிக அற்புதமாக லாபஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாகவே குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக கிடைக்க இருக்கிறது. பெயர் புகழ் அதிகரிப்பதோடு கும்பராசிக்காரர்கள் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது மிக சிறப்பான வளர்ச்சிக்கு உறுதியாகவே வித்திடுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வந்தாலும் கூட கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே மருத்துவத்துறை, விண்வெளித்துறை, விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை, ஆசிரியர் துறை என பல துறைகளில் நல்ல வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக கும்பராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு சுக்கிரன் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் வலம் வருவதால் அமோகமான நன்மை கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி காணக்கூடிய வகையிலும் தங்களுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையில் பல திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் பெண்மணிகள் தங்களுடைய பெயரில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சூரியன் முற்பகுதியில் யோகஸ்தானத்தில் மிகவும் வலுவாக புதனுடன் இணைந்து வலம் வருகிறார். பிற்பகுதியில் சப்தமத்தில் நுழைகிறார். புதனும் பிற்பகுதியில் சப்தமத்தில் நுழைகிறார். பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் புத ஆதித்ய யோகம் விரைவாக அமைவதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். விளைச்சலும் சிரமமும் கட்டுக்குள் இருப்பதால் முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக கும்பராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். சந்திரனும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இரண்டு இடங்களில் மாறி மாறி வந்தாலும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பெரும்பாலும் அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்கள் நினைப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்பையும் வெற்றியையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.